பேராக் மாநிலத்தில் நவீனமான முறையில் பன்றி பண்ணைகள் செயல்படுவதை துரித நடவடிக்கை எடுக்கப்படும். பன்றி வளர்ப்பு பண்ணைகளை நவீனமான முறையில் செயலாக்கம் காண மாநில அரசு அதன் உரிமையாளர்களுக்கு அரசு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருவதாக மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் கூறினார். மலேசியாவில் 6 மாநிலங்களில் பன்றிகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. அதில் பேராக் மாநிலம் முன்னணி வகிக்கிறது. பன்றிகளை வளர்ப்பதினால் சுகாதார முறைகேடு, துர்நாற்றம் ஆகியவைகள் குறித்து அதன் அருகில் வசிக்கும் மக்களிடமிருந்து புகார் வந்த வண்ணம் உள்ளது. அதிலிருந்து மீள பன்றி பண்ணை உரிமையாளர்கள் நவீனமான முறையில் செயலாக்கம் காண வேண்டும். அதற்கு அரசாங்கம் பன்றிகளை வளர்க்க அதன் உரிமையாளர்களுக்கு தொடர்ந்து அனுமதி அளித்து வருகிறது என்று இன்று இங்குள்ள மாநில அரசாங்க செயலகத்தில் பன்றி பண்ணை வளர்ப்பாளர்களிடம் நடத்தப்பட்ட சந்திப்புக்கு பின்னர் சிவனேசன் இவ்வாறு கூறினார். பத்துகாஜாவில் தனியார் நிறுவனம் ஒன்று 250 ஏக்கர் நிலப்பரப்பில் நவீனமான முறையில் பன்றிகளை வளர்த்து வருகிறது. அதன் வழிமுறைகளை மற்ற பண்ணையாளர்கள் பின்பற்ற வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். நமது நாட்டில் இருந்து சிங்கப்பூர், இந்தோனேஷியா ஆகிய நாடுகளுக்கு பன்றி இறைச்சி ஏற்றுமதி செய்யப்பட்ட போதிலும் அண்டை நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பன்றி இறைச்சிகள் கொண்டு வரப்படுவதை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதையும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
இந்த மலேசியாவில் வந்துட்டு ஏறக்குறைய வந்து 6 மாநிலங்களில் வந்துட்டு பன்றி வளர்ப்பு பெரிய அளவில் நடத்திட்டு வராங்க. அதில் முதல் இடத்துல இருப்பது வந்து பேராக் மாநிலம். அந்த பன்றி வளர்ப்புலேருந்து வந்துட்டு நிறைய புகார்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு, வந்த வண்ணம் வந்துச்சு. அதாவது துர்நாற்றம், அந்த வெளியே அந்த கழிவு வந்துட்டு ஆற்றுல விடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது வந்து பினாங்கிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ பேராக்கில் என்ன செஞ்சுன்னா, அப்புறம் மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சுன்னா, இந்த பண்ணைகள் இது வந்துட்டு கன்வென்ஷனல் பழைய முறையில் தான் வளர்த்துக்கிட்டு வராங்க. இதை வந்து மாற்றணும், மாடர்ன் பிக் ஃபார்மாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு காலக்கெடு கொடுத்தாங்க. அதாவது 2021க்குள்ளே மாற்றிடணுன்ட்டு. அதை தொடர்ந்து பேராக் மாநிலத்தில் 2013 டத்தோ மாஹன்சூன் மாசிசாவோட துணைத் தலைவர், அவரோட தலைமையில் வந்துட்டு ஒரு சிறப்பு குழு ஒன்று அமைச்சு அந்த குழு வந்துட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கணும். அவரும் மீட்டிங்கெலாம் போட்டுக்கிட்டு வந்தார். ஆனால் ஒன்றும் அவளை நடக்கலை. பிறகு 2018 நான் வந்தோன்னே அதை என்கிட்ட ஒப்படைச்சாங்க. அப்போ இதோட பேர் வந்துட்டு இதோட முக்கிய தலையாய நோக்கம் வந்து அந்த பன்னி பண்டைய மறு சீரமைப்பு செய்வது அதான் தலையாய நோக்கம். ஸோ 2018 எடுத்து 2019 கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் நடத்தினேன். அப்போ வந்து 115 பண்ணைகள் இங்கே இருந்துச்சு.
ஆனால் வந்து அரசாங்கம் மாறினால முடியாத சூழ்நிலை. இப்போ திரும்ப 22ல் வந்து நான் அதை எடுத்தேன். எடுத்த பிறகு ஒரு காலத்தில் வந்து அந்த அரசாங்க ஊழியர்கள்லாம் அதிகாரிகள்லாம் வந்துட்டு பன்னி பண்ணை அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் பின் வாங்குவாங்க. ஆனால் பிறகு அவர்கிட்ட விளக்கம்லாம் சொல்லி அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இன்றைய சூழ்நிலையில் வந்து பேராக்கில் வந்துட்டு மொத்தம் 115லேருந்து இன்றைய சூழ்நிலை 85 தான் இருக்குது பன்னி பண்ணைங்க. இந்த 85 வந்துட்டு அந்த 30 வந்துட்டு மூடப்பட்டது. ஒரு காரணம் வந்து அந்த ASF நோய் வந்து இப்போ இறந்து அந்த நஷ்டத்தில் அவங்க மூடிட்டாங்க. இன்னொரு சில தரப்பினர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா வந்துட்டு பெரிய பெரிய பன்னி பண்ணை கூட அமல்கமேட் பண்ணிட்டாங்க. அப்போ அது மூலமாக குறைச்சோம். இப்போ 85லேருந்து இந்த வாரம் வந்துட்டு பத்தாங் பாடாங்கில் மட்டும், பத்தாங் பாடாங் டயரியில் தான் பேராக்கிலே அதிகமான பன்னி பண்ணைகள் இருக்குது. தாப்பா, பீடோர் இந்த வட்டாரத்தில். அங்கே வந்துட்டு பத்தாங் பாடாங்கில் வந்து 13 விண்ணப்பங்கள் நிறைவேற்றப்பட்டது. பிறகு வந்துட்டு மஞ்சோங் வட்டாரத்தில் வந்து 10 நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கி வந்து நம்ம சிஜிஎல் கொடுத்துருக்கோம், அதாவது ஒரு 6 பண்ணைகளுக்கு. ஆக இவங்க முழு அங்கீகாரம் கிடச்சி இவங்க எல்லாம் வந்துட்டு மாடர்ன் பிக் ஃபார்மிங்காக மாற்றுறாங்க. அப்போ வந்து பாக்கி இருக்கிறது வந்துட்டு பேராக்கில் வந்து 63 பன்னி பண்ணைங்க தான் இருக்குது. இந்த 63 வந்து பெரும்பாலும் வந்துட்டு இது ஈப்போ வட்டாரத்தில், கம்பார் வட்டாரத்தில், அப்புறம் ஓரிரு வட்டாரத்தில் இருக்குது. கம்பா இது கோலக்கங்சாரில் ஏறக்குறைய வந்து ஒரு 10 பண்ணைங்க கிட்டே இருக்குது. அந்த 10 பண்ணைகளை விண்ணப்பம்லாம் செஞ்சாச்சு. அப்போ வந்து நம்ம ஏறக்குறைய வந்துட்டு அடுத்த வருட மிற்பகுதியில் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு 25 பண்ணையாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 25 பண்ணையாக குறைச்சா மாடர்ன் பிக் ஃபார்ம் மாட்டினா அந்த 20 பாக்கி இருக்கிற 20 வந்துட்டு அரசாங்க நிலத்தில் இப்போ வந்துட்டு இந்த தொழிலை செஞ்சுட்டு வராங்க. அரசாங்கத்திட்ட பேசி அந்த நிலத்தை இவங்களுக்கு குத்தகைக்கு கொடுக்குறாங்களா இல்லையான்னு, குத்தகை கொடுத்தா அவங்களோட பிரச்சனையும் தீரும். அப்போ மலேசியாவிலே முதல் மாநிலம் இந்த பிரச்சனையை தீர்ப்பது வந்து பேராக திகழும். அடுத்த வருட இறுதிக்குள்ளே எல்லா பிரச்சனையும் தீரும்.